சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மணியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். tnpsc group 4 எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காண்டி கம்பன் பேட்ச் அப்படின்றது லாஸ்ட் வீக் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த பேட்ச் வந்து இந்த வாரத்தினுடைய திங்கட்கிழமையிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த பேட்ச்ல இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து ஜாயின் பண்றதுக்காண்டி நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறதுனால இதனுடைய ஜாயின் பண்றதுக்கான டேட்டை இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கலாம்னு கொஞ்சம் முடிவு பண்ணியிருக்கோம். இந்த பேட்ச்ல என்ன மாதிரியான சிறப்பம்சங்கள்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னா நம்ம இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் onlinemania யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். tnpsc group 4 பொது தமிழுக்கான சிலபஸை 200 நாட்கள்ல முடிக்கிறது மாதிரி நம்ம ரெடி பண்ணதான் இந்த கம்பன் பேட்ச். இந்த பேட்ச்ல நம்ம new book, old book, outsource எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம கம்ப்ளீட் பண்றதுனால வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல நம்ம கண்டிப்பா சக்சஸ் பண்றதுக்கு இந்த பேட்ச் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஓவராலா நம்ம 200 நாட்கள்ல இந்த பேட்சை வந்து கம்ப்ளீட் பண்றது மாதிரி வடிவமைச்சிருக்கோம். இந்த பேட்ச்ல உங்களுக்கு ஓவராலா வீக்லி டெஸ்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா 25 வீக்லி டெஸ்ட் இருக்கு. இதை தவிர்த்து ஒவ்வொரு டாபிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன் டெஸ்ட் அடிச்சு பாத்துக்கலாம். ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது 5 ஃபுல் டெஸ்ட் இருக்கிறது மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே நம்ம study material, where to study, video classes எல்லாமே கொடுத்துருவோம். இதற்கான சார்ஜ் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா 500 ருபீஸ். இதை நீங்க ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே 2 நம்பர் கொடுத்துருக்கோம். 2 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிட்டு இந்த 2 நம்பருமே வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் இருக்கு. இந்த 2 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. உங்களுடைய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா name, mail ID, address detail, contact number, WhatsApp number இதை டைப் பண்ணி மட்டும் அனுப்பி விட்ருங்க. உங்களை அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணி உங்களுக்கு அதில் வந்து மெட்டீரியல் வந்து சென்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கம்பன் பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க 21/9/2025க்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை இந்த 2 டாபிக் மட்டும் தான் கவர் பண்றோம். திங்கட்கிழமை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதற்கான ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய மெட்டீரியல் ஃபுல்லா அனுப்பி விட்டுருவோம். ஓகேங்களா? அதுக்கு வேர் டு ஸ்டடி, Study material, video classes first update பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ்ல எங்கேயாவது நம்மளுக்கு இந்த டாபிக் கவர் ஆகுதா, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வேற எங்கேயாவது நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அதை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது நாள்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். மூணாவது நாள் என்ன பண்ணிடுவோம்னா இதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு நைட் அப்டேட் ஆகும். ஒரு வாரத்துல 3 தினங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அப்டேட் அப்படின்றது இருக்கும். அப்போ ஒரு வாரத்தினுடைய இறுதியில இதற்கான ஃபுல் மார்க் டெஸ்ட், அதாவது என்னன்னா அந்த வாரத்துல கவரான பிரித்தெழுதுக மற்றும் சந்திப்பிலையிலிருந்து உங்களுக்கு மார்க் டெஸ்ட் அப்படின்றது நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். இதுல 25% கேள்விகள் வந்து உங்களுக்கு டஃபா இருக்கிறது மாதிரி தான் நம்ம கொஸ்டினே வந்து மேக் பண்ணுவோம். அதே நான் சொல்லிடுறேன். ஏன்னா TNPSC standard வந்து இருக்கிறதுக்கு அவங்க அதிகப்படுத்திக்கிட்டே போறதுனால நாங்க இந்த வீக்லி டெஸ்ட்ல வந்து 25% வந்து உங்களுக்கு டஃப்பான கொஸ்டின்ஸ் ரொம்ப டஃபா இருக்கிறது மாதிரி தான் நாங்க வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த மார்க் டெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு பிடிஎஃபா நம்ம கொடுத்துருவோம் இந்த டெஸ்ட்டை. சரிங்களா? இந்த வாரத்துல நடக்கக்கூடியது, அதாவது புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நடக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட். இந்த வாரத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபா OMRல நீ டெஸ்ட் அடிச்சு பாக்குறது மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம். இதே மாதிரிதான் 25 வாரங்களுமே நம்ம இதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன பண்ணுவோம், பிராக்டிஸ் அப்படின்றது கொடுத்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த ஃபுல் சிலபஸ்ல புக்ல இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நீங்க கவர் பண்ணிடுவீங்க. அவுட் சோர்ஸ்ல எங்கெங்கெல்லாம் கிடைக்குது எல்லாத்தையுமே நீங்க படிச்சு தயாராகி தான் அடுத்த வரக்கூடிய குரூப் 4க்கு நம்ம போறோம் அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். 5 ஃபுல் டெஸ்ட் இருக்கிறது மாதிரி தான் இந்த டைம் டேபிளுடைய வடிவமைப்பு அப்படின்றது நம்ம கொடுத்துருக்கோம். ஓவராலா 200 நாள், அதாவது அடுத்த வருஷம் 3வது மாசத்துல போய் முடியறது மாதிரி தான் இந்த டைம் டேபிள் வடிவமைப்பு இருக்கு அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 21/9/2025க்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்றதுக்கான டீட்டெயிலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ் மூலமாக உங்க டவுட்டை நீங்க கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.